என்னோடய வீடு, என்னோடய கடை, இது ரெண்டு இடம் தான் நான் ஒர்க் பண்ணுறதுக்கான கம்ஃபர்ட் ஜோன். இதை தாண்டி என்னோடய ஒர்க்கை நான் எங்கேயுமே எடுத்துகிட்டு போனது கிடையாது. இதான் வெரி ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய கம்ஃபர்ட் ஜோன் தாண்டி நான் வெளியே எடுத்துகிட்டு போனது. சாட்டர்டே தேஜஸ்க்கு ஒரு செஸ் மேட்ச் இருந்துச்சு. ஸோ அதுக்கு அவனை கூட்டிகிட்டு போகணும். எனக்கு ஃப்ரைடே ஈவினிங் தான் இந்த ஒர்க்கு கொடுத்தாங்க. சண்டே மார்னிங் கேட்டிருந்தாங்க. சண்டேவும் அவனுக்கு திருப்பூரில் ஒரு மேட்ச் இருந்ததுனால சாட்டர்டேவே முடிக்க வேண்டிய கட்டாயம். ஸோ அவன் மேட்ச் விளையாட போயிட்டா நான் ஃப்ரீயாக தான் இருப்பேன். அதனால வீட்டிலேருந்து கிளம்பும்போதே யோசனையோடு தான் கிளம்பினேன். சரி, அங்கே டைம் கிடச்சா ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய மெட்டீரியல்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். நல்ல வேளை அது கோயில் மண்டபம்ன்றதுனால நிறையவே இடம் இருந்துச்சு உட்காந்து ஒர்க் பண்ணுறதுக்கு. ஸோ ஓரளவு வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நான் கூட ரொம்ப யோசித்தேன், சரி எடுத்துகிட்டு போகலாமா வேண்டாமா, ஏன்னா அங்கே நிறைய பேரண்ட்ஸ் வருவாங்க, யாராவது ஏதாவது சொல்லிட்டா என்ன பண்ணுறது, இல்லை ரொம்ப சீன் போடுது அப்படின்ற மாதிரி நினச்சிருவாங்களோ என்னமோன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். பட் நம்ம ஒரு கமிட்மெண்ட் வந்து ஒருத்தவங்களுக்கு கொடுத்துட்டோம், அதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தால் வேலைக்காகாது அப்படின்னு நினச்சிட்டு நான் எடுத்துகிட்டு போய் செய்ய ஆரம்பிச்சிட்டேன்.